ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம். வாருங்கள், சேமியுங்கள்.
Hindustan Petroleum நிறுவனத்தின் சர்வர்கள் முடக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. Hindustan Petroleum கார்ப்பரேஷன் லிமிடெட் என்பது இந்திய அரசிற்கு சொந்தமான ஒரு எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு நிறுவனமாகும். இதன் தலைமையகம் மும்பையில் உள்ளது. இது கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பு, பெட்ரோலிய பொருட்களை சந்தைப்படுத்துதல், ஹைட்ரோ கார்பன்களின் உற்பத்தி உள்ளிட்ட சேவைகளை வழங்கும் வணிகத்தில் ஈடுபட்டுள்ளது. இந்தியா முழுவதும் பதினேழாயிரம் ஹிந்துஸ்தான் பெட்ரோல் பங்க் இயங்கி வருகின்றது. ஆண்டிற்கு மூன்று புள்ளி ஐம்பது லட்சம் கோடிக்கு மேல் வருவாய் ஈட்டி வருகிறது. இந்த நிறுவனத்தில் கடந்த இரண்டு நாட்களாக டீலர்கள் வங்கியில் பணம் செலுத்த முடியாத சூழல் நிலவுவதாக சொல்கின்றனர். மேலும் பெட்ரோலிய பொருட்களை சப்ளை செய்ய முடியாமல் தவித்தும் வருகின்றன. இதனால் அந்த நிறுவனத்தின் சர்வர் முடக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வருகின்றன. இந்தியா முழுவதும் டீலர்கள் இதனால் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகின்றனர். அதனால் இன்று மதியம் பனிரெண்டு மணி முதல் அனைத்து செயல்பாடுகளும் மேனுவலாக செயல்பட தொடங்கியுள்ளது. இதனால் பெட்ரோலிய பொருட்களை விற்பனை செய்வதில் சுணக்கம் நிலவுவதாக சொல்கின்றன டீலர்கள். இது குறித்து தமிழ்நாடு பாரத் பெட்ரோலிய பங்கின் சங்கத்தின் மாநில செயலாளர் தர்ம பிரகாஷை தொடர்பு கொண்டு கேட்டபோது, அதை பற்றி எனக்கு எதுவும் தெரியவில்லை, இது குறித்து கருத்து கூற விரும்பவும் இல்லை என்று தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலை தொடர்ந்து இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்குமான போர் பதற்றம் நிலவி வரும் நிலையில் ஹிந்துஸ்தான் பெட்ரோல் நிறுவனத்தின் சர்வர்கள் முடக்கப்பட்டிருப்பது பாகிஸ்தான் தீவிரவாதிகளின் கைவரிசையாக இருக்குமா என்று என் ஐ ஏ விசாரித்து வருகிறது.
ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம். வாருங்கள், சேமியுங்கள்.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.